Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 22வது வசனம். கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். பாருங்கள், வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமானபடியினால். எவ்வளோ ஒரு பாக்கியம்! ஆண்டவருக்கு நாம் சொந்த ஜனமாய் இருப்பது எவ்வளோ பெரிய பாக்கியம். இந்த நாட்களில் நிறைய இடங்கள்ல கைவிடப்படுகிற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு குடும்பத்தில் நடைபெறுகிற ஏதோ ஒரு பிரச்சனைகளும் போராட்டத்தினால ஒருவருக்கொருவர் கைவிட்டு விடுகிறார்கள். ஆனால் ஆண்டவரை நேசிக்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு விலையேற பெற்ற ஆசீர்வாதம் என்னவென்றால், உன்னை தமக்கு சொந்தமாக்கி கொள்ள அவர் பிரியமாயிருக்கிறார். நீங்கள் கர்த்தருக்கு சொந்தம், நீங்க கர்த்தருக்கு சொந்தம். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க தெரியுமா, எனக்கு யாருமே இல்லை, எனக்கு சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஒருத்தர் இல்லை. ஆனால் நீங்கள் இயேசுவை விசுவாசிப்பீர்களே ஆனால் உங்களை அவர் சொந்த ஜனமாக்கி கொள்ளுகிறார். பாருங்க, நீங்க அவருக்கு தேவை, அவர் உங்களை நேசிக்கிறார். அது மாத்திரமல்ல, வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். அவருடைய நாமத்தினாலே உங்களை அவர் கைவிடவே மாட்டார். உங்களை கைவிட மாட்டார். யார் உங்களை கைவிட்டாலும் என் கர்த்தர் கைவிட மாட்டார். கிட்டத்தட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருஷத்துக்கு மேலாக அவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களை கைவிட்டாரா? கர்த்தர் கைவிடவில்லை. ஏற்ற காலத்திலே பாருங்கள், கர்த்தர் தம்முடைய தாசனாகிய மோசேயை அனுப்பி அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து அவர்களை ஜெயமாய் நடக்க பண்ணினார். பாருங்கள், எத்தனை வருடம் ஆனாலும் அவர்களை கர்த்தர் கைவிடலை. ஏன்னா அவங்க சொந்த ஜனம், என்னுடைய ஜனம். நான் சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேறும் அளவும் ஆண்டவர் அவர்களை கைவிடவில்லை. சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேற்றினார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அவர் கைவிட்டாரோ என்கிற ஒரு எண்ணம் வேண்டாம். தம்மை நேசிக்கிறவர்கள் கைவிட மாட்டார். உங்களை சொந்த ஜனமாக்கி கொள்ள பிரியமாயிருக்கிறார். கவலைப்படாதீங்க, உங்களுக்காக யாவையும் செய்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.